இன்னைக்கான டிராவல் பொக்கிஷத்துல நம்ம பார்க்க போற கோவில் தொழுநோயால் அவதி பெற்ற அங்காரகனின் நோயை நீக்கிய தலம், நாடி ஜோதிடத்தின் பிறப்பிடமாக கருதப்படும் தலம், தீராத நோய் தீர்க்க சிவன் வைத்தியநாதனாவும் அம்மன் தையல் நாயகியாவும் அவதரித்த இடம், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்க்கு மருந்தாக திருச்சாந்துருண்டை கிடைக்கும் தலம், சிவனை விட பிரசித்தி பெற்ற செல்வமுத்து குமாரசுவாமி இருக்கும் தலம், ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் ஜடாயுவுக்கு இறுதி சடங்கு செய்த இடம். இன்னைக்கான டிராவல் பொக்கிஷத்துல நம்ம பார்க்க போற இடம் தீராத நோய் தீர்க்கும் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் திருக்கோயில்.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கான டிராவல் பொக்கிஷத்துல நம்ம பார்க்க போறது கும்பகோணத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற செவ்வாய்க்குரிய தலமான ஸ்ரீ வைத்தீஸ்வரன் திருக்கோயில் தான். உங்ககிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் இருந்ததுன்னா ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிக்கிங்க, என் கூட வாங்க, நம்ம இப்போ போகலாம் வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு. Sit back, relax, let's get into spiritual mood. இது உங்கள் டிராவல் பொக்கிஷம், ஆன்மீக தேடலில் ஒரு படி. நீங்க முதல் முறையா கும்பகோணத்துக்கு போறீங்க அப்படின்னா இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுன்னு போங்க. அது உங்களோட பயணத்தை ரொம்பவே சுவாரஸ்யமாக்கும். கும்பகோணம்னால ஃபில்டர் காஃபிக்கு பேர் போன இடம். One of the best filter coffee in இந்தியானே சொல்லலாம். கைத்தறி பட்டு சேலை, கும்பகோண வெற்றிலை, உலோகத்தால செய்யப்படக்கூடிய கோவில் மணி, சிற்பங்கள், பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகாமகம் திருவிழா ரொம்பவே சிறப்பானது. மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற நூத்தி எண்பத்தி எட்டு ஆலயங்கள், இதுல நவகிரகத்துக்கான கோயில்களும் அடக்கம். கும்பகோணம் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கு. கும்பகோணத்துக்கு இந்த பெயர் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முன்பொரு காலத்துல பிரளயம் வரக்கூடியதை அறிஞ்ச பிரம்மர் தன்னோட கலன்களை எல்லாமே அடிச்சு இமயமலை உச்சியில வைக்கிறாரு. பிரளயத்துக்கு பிறகு இமயமலை உச்சில இருந்து கும்பம் குடம் தட்டி நின்ற இடம்தான் குடமுக்குன்னு அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் போற போக்குல கும்பகோணமா மாறிச்சு. நீங்க முதல் முறையா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா உங்களுக்கு பஸ் வசதியும் இருக்கு, ட்ரெயின் வசதியும் இருக்கு. பஸ்ஸில் வருதுன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிக்கலாம். ட்ரெயினில் வருதுன்னா நீங்கள் தஞ்சாவூர்ல இறங்கிக்கலாம். தஞ்சாவூர்லேருந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு எண்பத்தஞ்சுலேருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னா சுமார் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், மதுரையிலேருந்து இரநூத்தி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், சேலம்ல இருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கிலோமீட்டர் நாலு மணி நேரம் டிராவல் டிஸ்டன்ஸ் ஆகும். பெங்களூர்ல இருந்து முன்னூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் சுமார் எட்டு மணி நேரமான டிராவல் டிஸ்டன்ஸ். சிதம்பரத்துல இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் சீர்காழியில இருந்து வெறும் ஏழே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் இருக்கு. இதுவங்க நம்ம வந்து சேர்ந்துட்டோம் தீராத நோய் தீர்க்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு. கோயிலோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஐந்து பிரகாரங்கள் கொண்ட ராஜகோபுரங்கள் நம்மளுக்கு காட்சி தருது. முதல் ராஜகோபுரத்தை கடந்து மறுபடியும் உள்ள போனீங்கன்னா இன்னொரு பெரிய ராஜகோபுரம் இருக்கு. கோபுரமானது அழகான சுதை சிற்பங்களா நிறைஞ்சி ஒன்பது கலசங்களை தாங்கி விண்ணை முட்டும் உயரத்துல நம்மள வரவேற்குது. கிழக்கு கோபுரத்தை கடந்து உள்ள போன உடனே பழனி ஆண்டவர் நம்மளுக்கு காட்சி தராரு. இந்த வைத்தீஸ்வரன் கோயிலோட சிறப்பு எண்ணில் அடங்காதது. இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் வைத்தீஸ்வரன் கோயில் என்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கோயிலா இருக்கு. இங்க திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் மற்றும் வள்ளலார் அவர்கள் சிவனை குறித்து பாடல் இயக்கியும் பாடியும் இருக்காங்க. அதே போல அருணகிரிநாதர் இங்க முருகனை நினைச்சு பாடல் பாடியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய முருகர் தான் திருச்செந்தூர்ல சூரனை சம்பாரம் பண்றதுக்கு முன்னாடி தாயார் கிட்ட இருந்து வெற்றி வேலை வரமா பெறுறாரு. இந்த கோயில்ல நாலு கோபுரங்கள் ஐந்து பிரகாரத்தோட ஒரே நேர்கோட்டுல அமைஞ்சிருக்கு. நம்ம கிழக்கு கோபுரத்தை கடந்து உள்ள வந்தோம்னா நீண்ட மண்டப அமைப்பு இருக்கு. இடது புறமா போனோம்னா குளமும், வலது புறமா போனோம்னா சந்நிதியும் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்துல வலது புறமா நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணலாம். முதல்ல நம்ம இடது புறமா அமைஞ்சிருக்கக்கூடிய குளத்துக்கு தான் போக போறோம். இந்த குளத்துல காலை வச்சா தீராத நோய் தீரும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குளத்துல ஒரு முனிவர் விட்ட சாபத்தால பாம்போ இல்ல தவளையும் நம்ம பார்க்கவே முடியாது. நீங்க இப்ப பார்த்துன்னு இருக்கிறது தான் வைத்தீஸ்வரன் கோயில மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்சாந்துருண்டை மருந்து. ஃபாதர் ஆஃப் ஆயுர்வேதிக் மெடிசன்னு சொல்லப்படக்கூடிய தனவந்திரி சித்தர்கிட்ட எல்லா வியாதிக்கான மருந்தும் இருக்கு. ஆனா அந்த காலத்துல ஸ்கின் டிசீஸ்ன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. ஃபியூச்சர்ல ஸ்கின் டிசீஸ் வரும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ண அகத்தியர் என்ன பண்றாருன்னா, அங்காரகன் அதாவது செவ்வாய் பிளானட் மார்ஸ் அவரே தொழுநோயை உருவாக்கி இந்த இடத்துல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லி சஜஷன் கொடுக்குறாரு. தொழுநோய் அதாவது வெண்குஷ்ட நோயால பாதிக்கப்பட்ட அங்காரகனுக்கு அகத்தியரோட வேண்டுதலுக்கு இறங்கி சிவனிங்க வைத்தியநாதனாவும் அம்மன் இங்க தையல் நாயகி அல்லது தைல நாயகியா தொழுநோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சி செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய தொழுநோயை குணப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் சூரனை சம்பார பண்ணதுக்கு அப்புறம் அடிபட்டு காயம்பட்ட போர் வீரர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானும் அம்மனும் தான் மருத்துவம் பார்த்ததாகவும் இன்னொரு கதையும் சொல்லப்படுது. முத்துக்குமாரசாமி சந்நிதிக்கு எதிரில் இருக்கக்கூடிய கல் அம்மில தான் கோவில் மண், சித்த அமிர்த தீர்த்தம், ஜடாயு குண்ட விபூதி மற்றும் வேப்பிலையை சேர்த்து இந்த திருச்சாந்துருண்டையை உருவாக்குறாங்க.
இந்த திருச்சாந்துருண்டைன்றது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளையும் குணப்படுத்தும்னு நம்புறாங்க. இந்த உருண்டையானது நூத்தி எட்டு நாள் தினமும் அதிகாலையில வெறும் வயிற்றுல எடுத்துன்னு வந்தா தீராத நோய் தீரும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்பப்படுது. இந்த உருண்டையானது முத்துக்குமார சுவாமி சந்நிதிக்கு எதிரில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்மி குழியில தான் போட்டு அரைச்சி செய்யறாங்க. இப்போ நம்ம மண்டபத்தோட ரைட் சைடு, அதாவது குளத்தோட ஆப்போசிட் சைட்ல பாத்தீங்கன்னா அம்மன் சந்நிதி சவுத் ஃபேசிங்ல தெற்கு, சிவன் சந்நிதி மேற்கு அதாவது வெஸ்ட் ஃபேசிங்ல, முருகர் சந்நிதி கிழக்கு அதாவது ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்க பார்க்கக்கூடிய கோபுரம் தான் கிழக்கு அதாவது ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு கோபுரம் ஐந்து தலங்களோட ரொம்ப பிரம்மாண்டமாவே இருக்கு. மேற்கு நோக்கிய சிவனை தரிசிச்சா ஆயிரம் லிங்கம் தரிசித்த பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்துல ஒரு சில நாள்ல மட்டும் சூரிய ஒளியான சாயந்தர டைம்ல சிவலிங்கத்து மேல இங்க விழும். இங்க இருக்கக்கூடிய சிவன் நம்மளுக்கு ஸ்ரீ வைத்தியநாதர் அதாவது டாக்டராகவும், அம்மன் நம்மளுக்கு தையல் நாயகி அல்லது தையல நாயகி நர்ஸாவும் நம்மளுக்கு அருமையா காட்சி தராங்க. சிவபெருமானை விட ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமி உங்கள் பார்வைக்கு. வளங்களை அள்ளித்தரும் ஸ்ரீ விநாயகர் இவரு ஈஸ்ட் ஃபேசிங்ல அங்காரகன் சந்நிதி பக்கத்திலேயே அமைஞ்சிருக்காரு. செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் தரக்கூடிய அங்காரகன் பிள்ளையார் பக்கத்திலேயே இருக்காரு உங்கள் பார்வைக்கு. இந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, வேற எந்த கோயிலும் நீங்க பார்க்க முடியாத மாதிரி நவகிரகம்ன்றது நேர்கோட்டுல அமைஞ்சிருக்கும். அதை மிஸ் பண்ணாதீங்க. நவகிரக பக்கத்துலயே நீங்க சித்தரான தனவந்திரியோட ஜீவசமாதியை பார்க்கலாம். இந்த கோயில நீங்க ஜடாயு குண்டத்தை பார்க்கலாம். ராமாயணத்துல சீதையை கடத்தின்னு போன ராவணனு கிட்ட சண்டை போட்டு அடிபட்டு விழுந்த ஜடாயு, ராமரை சந்திச்சு உயிர் பிரிஞ்ச ஜடாயுவுக்கு ராமரும் லக்ஷ்மரும் சேர்ந்து இங்கதான் இறுதி சடங்கு பண்ணதாகவும் அங்க இருக்கக்கூடிய ஜடாயு குண்டத்துல இதை பத்தி குறிப்பிட்டு இருக்காங்க. நீங்க முதல் முறையா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும், இல்ல அங்க ஏதாவது பூஜை இல்ல பரிகாரம் பண்ணணும் அப்படின்னாலும் கோயில் எதிர்க்கவே அதுக்கான ஆளுங்க கிடைப்பாங்க. பூஜை பரிகாரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி நாங்க மீட் பண்ணவர் தான் கார்த்திகேயன்னுட்டு. அவர் தான் நம்மளுக்கு எல்லா சாமி தரிசனத்தையும் கிளீனா காமிச்சு கொடுத்து எல்லா ப்ரொசீஜரும் கிளீனா பண்ண வச்சாரு. அவரோட ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீன்ல ஷேர் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா அவருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
ஸோ இவர் தான் அவரு கார்த்திகேயன்.
கார்த்திக், என் பேர் Karthikeyan.
ஆ
Eight triple zero triple one zero eight four two two five இதான் ஃபோன் நம்பர்.
ஓகே, நீங்கள் எங்கள் கோயிலே தான், கோயிலில் வேலை செய்கிறீங்க, கோயிலில் தான், கோயில் வெளியில் இது இருக்குது கடை.
ஆமாம், வேலை சரி. கடைக்காரன், நான் கடை கடை வச்சுருக்கோம் வெளியில், உள்ள வந்து சாமி நான் ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குங்க.
சரி, ஓகே. எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க நீங்கள்? சரி, கோயில் பற்றி என்ன சிறப்பு அது சொல்லுங்களேன்.
சிறப்புன்னா இங்கே பஞ்சமூர்த்தி சிறப்பு.
ஓகேங்க, ஓகே
பஞ்சமூர்த்தியில் ஃபஸ்ட்டு வந்து விநாயகர், நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய விநாயகர்.
ஓகே
ரெண்டாவது செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து திருமண தடை, தொழில் தடை, குடும்பத்தில் அனைத்து தடைகளையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான். மூன்றாவது வைத்தியநாத சுவாமி, சகல விதமான நோய்களுக்கும் தீர்ப்பு தீர்வு கிடைக்கக்கூடியது வைத்தியநாத சுவாமி. எல்லா வியாதிகளும் தீர்ந்து விடுவார் தரிசனம் பண்ண வந்தால். நாலாவதா செல்வ முத்து குமாரசுவாமி முருகப்பெருமான். செல்வ பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் இந்த ஸ்தலத்துல தரக்கூடியவர் முருகப்பெருமான். அஞ்சாவதா அம்பாள், மிக சிறப்பானவங்க, மாங்கல்ய பாக்கியம் தரக்கூடியவர் இங்க அம்பாள். திருமணம் ஆகாத தம்பதியருக்கு சீக்கிரமா திருமணம் நடக்கணுங்கிற ஐதீகம். இது வந்து அம்பாளுக்குள்ள ஐதீகம்.
ஓகே.
தான் வைத்தியநாத சுவாமிங்க ஸ்தலத்துல வர வைக்கணுங்கிறது. இங்கே இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல திருப்பங்கூர்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அந்த ஊர்ல இருந்து வைத்தியநாத சுவாமி இந்த ஸ்தலத்துக்கு வர வைக்கணுங்கிறதுக்காக செவ்வாய் பகவானுக்கு சரும நோய், அது அதாவது வெண்குஷ்ட நோயின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த வெண்குஷ்ட நோயை வர வச்சு அவருக்கு நோயை தீர்க்கணுங்கிறதுக்காக வைத்தியநாத சுவாமி இந்த ஸ்தலத்துல வர வச்சு மண்ணை தான் எடுத்து மருந்தா கொடுத்தாங்களாம். அதுக்கு பேர் தான் திருச்சாந்தூர் மருந்துங்கிறது பெயர் பெற்றிருந்த ஸ்தலத்துல.
ம்.
அந்த மருந்தை சாப்பிடும் பொழுது அந்த மருந்து சாப்பிட்டால் சகல விதமான நோய்களும் தீருங்கிறது ஐதீகம். இது எதனால எல்லாத்துக்கும் சகல விதமான நோய்களுக்கும் சாப்பிடலாம்.
எல்லா எல்லாத்துக்கும் சாப்பிடலாம் அது எல்லா நோய்க்கும்.
எதனால அந்த மருந்தை சாப்பிட்றதுங்கிறதுக்கு எழுதப்பட்டது தான் அந்த ஓலைச்சுவடி.
ஓகேங்க.
அந்த ஓலைச்சுவடியில் மருந்தாக எழுதப்பட்டதான். சாதாரணமாக அப்போல்லாம் ஆதி காலத்துல வந்து சாதாரணமாக சொல்லி தீர்க்க மாட்டாங்க, ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டதான்.
ம்.
அதுதான் அகஸ்திய மகாசிவ நாடின்னு சொல்லுவாங்க.
ஓகே
அகஸ்தியரால் எழுதப்பட்டதான் அந்த ஓலைச்சுவடி. அந்த மருந்தும் அவரால் எழுதப்பட்டதாங்க. அதனால அந்த ஓலைச்சுவடிக்கு இந்த ஊர்ல பெயர் பெற்றது.
ஓகே.
அதனால
ஜட்டாயு குண்டம் இருக்குதுங்களா? அது அது சிறப்பு.
ஜடாயு வந்து நம்ம ராமபிரானுடைய ஐதீகத்தில் உள்ளது.
ஆ.
ஜடாயுவை வந்து நம்ம சீதா பிராட்டியை ராமன் கடத்திட்டு போகும்போது அந்த ராம ராவணன் கடத்திட்டு போகும்போது தான் ஜடாயு போய் முதல்ல தடுத்து அந்த ராவணன் அம்பு விட்டு ஜடாயுவோட ரெக்கையை வெட்டி தகனம் செஞ்சாலும் அந்த ஜடாயு.
சரி, ஓகே. இங்கே தகனம் செஞ்சது.
அது உள்ளார.
ஆ, சரி சரிங்க. தேங்க்யூங்க.
முருகன் வந்து சிறப்பானவர், சரிங்களா?
ஓகே.
அதனால முருகன் வந்து வேல் கொடுத்த ஸ்தலம். அம்பாள் வந்து முருகனுக்கு வேல் கொடுத்த ஸ்தலம் இது. இதை முடிஞ்சு வேல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் திருச்செந்தூர்ல போய் சூரசம்காரமே நடக்கும். அடுத்த மாசம் சூரசம்காரம், ஐப்பசி மாசம் சூரசம்காரம் நடைபெறும்.
சரி.
அப்ப இந்த வேல் பூஜை இங்க நடக்கும். அதுக்கு தான் வேலுடைய மேல் கூறு வந்து இச்சா சக்தி.
ஓகே. ம் ம் ம்.
அடுத்தது வேலோட வடிவம் வட்டம் வந்து கிரியா சக்தி. அதுக்கு கீழே இருக்கிற கூறு வந்து ஞான சக்தி. இந்த மூணு சக்திகளும் இங்க அம்பாளுக்கு பின்புறம் இருக்கு. அதை போய் தரிசனம் பண்ணணும், சரிங்களா?
ஓகே. சரிங்க. ஓகே.
அந்த மூணு சக்தியும் தரிசனம் பண்ணால் வேலோட முருகனுடைய வேலை தரிசனம் பண்ணதுக்கு ஐதீகம், சரிங்களா?
சரி.
நம்ம கார்த்திகேயன் சொன்னபடி வைத்தீஸ்வரன் கோயில்ல சிவபெருமானை விட முருகப்பெருமான் ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்காரு. முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்தது சிக்கலுன்னு சொல்றாங்க, அதே மாதிரி இந்த இடத்துலயும் சொல்றாங்க. அதுதான் எனக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு.
ஒருவேளை இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
உங்களுக்கு இதை பத்தி கிளாரிட்டி இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. முருகப்பெருமானோட வேலுன்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதோட கான்செப்டும் அர்த்தமும் பயங்கர டெப்தானது. ஆதி மனிதனோட மிகப்பெரிய கண்டுபிடிப்பு நெருப்பு. நெருப்புக்கு அடுத்தது வந்ததுதான் விவசாயம். விவசாயத்துக்கு வித்தா இருந்ததுதான் இந்த வேல். முதல் முதல்ல ஒரு மரக்கிளை உடைஞ்சப்போ அந்த கூர்மையான பகுதியை வச்சு எப்படி தன்னை தற்காத்துக்கணும் அப்படின்னு மனுஷன் கத்துக்கினா, அதே கருவி மண்ணுல பட்டு விதைய உழுது விவசாயத்தையும் கத்துக்கினான். இந்த கருவி தான் போற போக்குல ஒரு ப்ராப்பர் ஃபார்மேட்ல வேலா உருவெடுத்தது. விளையாட்டுத்தனமா இருந்த முருகருக்கு தாயார் கூப்பிட்டு, இதுதான் கரெக்ட் சுச்சுவேஷனு, சூரனை போய் சம்பாரம் பண்ணு, என்னோட ஒரு பாதியை நான் வேலா தரேன் உனக்கு அப்படின்னு தாயார் முருகனுக்கு வேலை கொடுக்கறது நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, எல்லா மனுஷனுக்குமே விளையாட்டு புத்தின்றது இருக்கும். நம்மளோட பள்ளி பருவத்திலிருந்து திருமண வாழ்க்கையில இருந்து நம்மளோட பசங்களை பாத்துக்கிறதுல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் இந்த விளையாட்டு புத்தி இருக்கும். முருகனுக்கு தாயார் வேல் கொடுத்தாங்க, தந்தையார் வீரபாகுவும் சக்தி வாய்ந்த போர்ப்படையும் கொடுத்தாங்க. ஆனா முருகர் எடுத்தோம் கவுத்தோன்னுட்டு உடனே போய் சண்டை போடல. கையில வேல் பிடிச்ச முருகர் அங்கதான் அவரோட மெச்சூரிட்டியை காமிக்கிறாரு. சிச்சுவேஷனை ரொம்ப கூர்மையாவும் ஆழ்ந்து கவனிச்சு தடைகளை தகர்த்தெறிஞ்சு வெற்றி வகையை சூடுறாரு. இதே மாதிரிதான் நம்மள ஒரு ஒரு சுச்சுவேஷனும் ஆழ்ந்தும் கூர்மையாவும் கவனிச்சா கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். வேலோட இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, மேல் பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையா இருக்கும். அந்த கூர்மையை இச்சா சக்தியாகவும், நடுப்பகுதி அகலமா இருக்கும், அதை வந்துட்டு கிரியா சக்தியாகவும், கீழ்ப்பகுதி நீண்டு இருக்கும், அதை வந்துட்டு ஞான சக்தியா ரிசம்பிள் பண்ணுது. வேலுன்றது ஒரு சிம்பிளான ஒரு ஃபார்முலா. மேக்ஸ்ல இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் மாதிரி. வேலோட கான்செப்ட்ன்றது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பேசிக்னு சொல்லுவேன். சயின்ஸ், மேக்ஸ், பிசிக்ஸ் எல்லாத்துக்குமே பொருந்தும். தண்ணியை கிழிச்சுன்னு போகக்கூடிய கப்பல்ல இருந்து வானத்துல பறக்கக்கூடிய ஃப்ளைட்ல இருந்து விண்வெளியில போகக்கூடிய ராக்கெட் வரைக்கும் இந்த மூணு கான்செப்ட்ல மனுஷன் உருவாக்கக்கூடிய எந்த மாதிரியான கருவிலையும் ஒன்னு இல்ல ரெண்டு கான்செப்ட்ன்றது கட்டாயமா நம்ம பார்க்கலாம். வைத்தீஸ்வரன் கோயிலுன்றது இன்னொரு விஷயத்துக்குமே ரொம்பவே பிரபலமானது. இங்கதான் நாடி ஜோசியத்தோட பிறப்பிடம்னே நம்ம சொல்லலாம். அகஸ்திய முனிவர் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா மனிதர்களோட பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சரை ஒரு சின்ன ஒரு ஓலைச்சுவடியிலேயே எழுதி வச்சுக்கிறதா நம்பப்படுது. நம்மளோட கட்டை விரல் ரேகையை வச்சு நமக்கான ஓலைச்சுவடியை கண்டுபிடிச்சு நம்மளோட பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சரை நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஆண்களுக்கு வலது கட்டை விரலும் பெண்களுக்கு இடது கட்டை விரல் ரேகையும் எடுத்து அதுக்கான ஓலைச்சுவடியை கண்டுபிடிச்சு நம்மளோட ஃபியூச்சரை பத்தி சொல்லுவாங்க. இங்க நிறைய இடத்துல நாடி படிக்கக்கூடிய இடம் இருக்கு. நீங்க முதல் முறை போறீங்கன்னா ப்ராப்பரா விசாரிச்சு சரியான இடத்துக்கு போங்க. கோயில் மூலியமாவே நாடி படிக்கக்கூடிய இடம் கோயில் பின்னாடியே இருக்கு. யாரான கேட்டா கூட சொல்லுவாங்க. கோயில்ல முக்கியமான ஐந்து தெய்வங்களை தவிர்த்து உப தெய்வங்களா நம்ம நடராஜர், சோமஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, துர்கை தேவி, மரகதலிங்கம், சூரிய பகவான், ஜடாயுகுண்டம் மற்றும் இந்த கோயிலுக்கு காவல் தெய்வமா கிழக்கு புறமா பைரவர், தெற்கு புறமா விநாயகர், மேற்கு புறமா வீரபத்ரர், வடக்கு புறமா காளியம்மனை பார்க்கலாம்.
இதோட நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். என் பேரு சக்தி பிரசாத். என்னோட தாட் ப்ராசஸும் உங்களோட தாட் ப்ராசஸும் ஒன்றா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பெங்களூர்லேருந்து. என்னோட தமிழ் லாங்குவேஜ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ப்ரொனன்சியேஷன் எதனா தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அப்கமிங் வீடியோஸில் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் உங்களோட ரெஸ்பான்ஸை ரொம்பவே எதிர்பார்க்குறேன். தயவு செஞ்சு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அன்பான ஆதரவுக்கு நன்றி. Thank you. இது உங்கள் Travel Pokkisham, ஆன்மீக தேடலில் ஒரு படி.